அனைத்து சர்வசக்திக்கும் என் வணக்கம். ஹாரகர் ஜோதிடம் திருஞான சம்பந்த ஜோதிடர். வார்த்தை அடிப்படையில் தான் ஜாதக பலன் அமைந்துள்ளதை இந்த வீடியோ மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். உடுக்கை, உடுக்கைக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணிடம் மூணு ஏழு ஏழு அஞ்சு எல்லாம் கூட்டம் இருபத்தி ரெண்டு. அது கிரகத்தை கழிச்சிட்டாக மீதி நாலு. அப்போ உடுக்கைக்கு வந்து விதியின் நாலு. உடுக்கையோட விதியின் நாலாம் இடத்து பலனாக வருகின்றது. ஆனால் அடுத்ததாக வந்து மிக்க நலம், மிக்க நலம், மிக்க நலத்துக்கு ஆறு எழுத்து. அந்த ஆறு எழுத்துக்குரிய எண்ணு ரெண்டு ஏழு ஒன்று எட்டு நாலு ஏழு எல்லாம் கூட்டம் இருபத்தி ஒம்பது. அதோடைய விதி என்பது ரெண்டு. அப்போ இரண்டாம் பலனாக மிக்க நலம், மிக்க நலம், நலமா நலம்னு தான் சொல்லுவாங்க. மிக்க நலம்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் இருந்தாலும் நலம், மிக்க நலம், மிக்க நலத்துக்கு வந்து விதி எண் ரெண்டு. அடுத்தது வந்து காமதேனு. காமதேனுக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் எட்டு ஒன்று எட்டு ரெண்டு எல்லாம் கூட்டாக பத்தொம்போது. அது கிரகத்தால் கழிச்சிட்டா மீதி ஒன்று. அப்போ காமதேனோட விதியின் ஒன்று. அடுத்ததாக வந்து உறவு முறை. உறவு முறைக்கு ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண் மூணு எட்டு ஏழு மூணு மூணு எல்லாம் கூட இருபத்தி நாலு. அதோடைய விதி என்பது ஆறு. உறவு முறையோட விதி எண் ஆறு. உறவு முறையெல்லாம் டக்கு டக்குன்னு பிச்சுக்கும் ஏதோ ஒரு காரணத்தினால. அடுத்து வந்து தூங்கு மூஞ்சி. தூங்கு மூஞ்சியோட தூங்கு மூஞ்சிக்கு எழுத்துக்கள் வந்து ஆறு எழுத்து. அந்த ஆறு எழுத்துக்குரிய எண்ணும் ஏழு எட்டு மூணு ஒன்று ஒன்று நாலு எல்லாம் கூட இருபத்தி நாலு. அதோடைய கிரகத்தை கழிச்சிட்டாக்கா மீதி ஆறு. அப்போ தூங்கு மூஞ்சியோட விதியை நாலு. ஆறாம் இடத்து பலனாக வருகின்றது தூங்கு மூஞ்சி. தூங்கு மூஞ்சிலாம் ஆறாம் இடம் தான். அடுத்து அந்த படுக்கை. படுக்கைக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணிலும் ஒம்பது ஏழு ஏழு எல்லாம் அஞ்சு எல்லாம் கூட்டா கூட்டா இருபத்தெட்டு. அது கிரகத்தை கழிச்சிட்டா மீதி ஒன்று. அப்போ வந்து படுக்கைக்கு வந்து விதியின் ஒன்றாம் இடம். ஒன்றாம் இடம் படுக்கை கேந்திரத்தில் வருகின்றது, திரிகோணத்தில் வருகின்றது. படுக்கை படுக்கையெல்லாம் ரொம்ப அற்புதமான இடத்தை எண் எண்ணில் விதி எண்ணில் தான் வருகிறது. அடுத்தது கேடயம். கேடயத்துக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணிலும் ரெண்டு அஞ்சு ரெண்டு ஏழு எல்லாம் கூட்டாக பதினாறு. அதோடைய விதி என்பது ஏழு. கேடயத்தோட விதி எண் ஏழு. ஏழாவது பலனாக வருகின்றது. அடுத்தது கோட்பாடு. கோட்பாடுக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணிலும் ஆறு ரெண்டு ஏழு ஏழு எல்லாம் கூட்டம் இருபத்தி ரெண்டு. அது கிரகத்தை கழிச்சிட்டாக்க மீதி நாலு. அப்போ வந்து கோட்பாட்டோட விதி எண் நாலு. நாலாம் எழுத்து பலனாக வருகின்றது. அடுத்தது சண்டைக்காரன். சண்டைக்காரனுக்கு வந்து ஆறு எழுத்து. அந்த ஆறு எழுத்துக்குரிய எண்ணிலும் மூணு மூணு ஒம்பது எட்டு மூணு ஆறு எல்லாம் கூட்டாக முப்பத்தி ரெண்டு. அதோட முப்பத்தி ரெண்டு வந்து கிரகத்தை கழிச்சிட்டா மீதி அஞ்சு. அப்போ சண்டைக்காரனோட விதி எண் ஐந்து. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் சண்டை பிடிக்கிறதுக்கு சில வார்த்தைகள் உண்டு. சுப மங்களகாரியம் நடக்கிற இடத்துல சில பேசக்கூடிய வார்த்தைகள் உண்டு. துக்க காரியத்தில் பேசக்கூடிய வார்த்தைகள் உண்டு.
இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் சில வார்த்தைகள் வந்து வெவ்வேறு வார்த்தைகள் வந்து பயன் பயன் பயன்பாட்டுக்கு இருக்குன்னு ஆண்டோர்கள் வந்து சொல்லப்பட்டுள்ளார்கள். கடவுள் படைக்கப்பட்டுள்ளது. சண்டை நடக்கிற இடத்துல இந்த வார்த்தை தான் பேசணும்னு ஒரு கணக்கு இருக்குது. சண்டைக்காரன். அப்போ சண்டை செய்கிற இடத்துல வந்து எந்தெந்த வார்த்தையை பேசணுங்கிறது ஜனங்களுக்கு தெரியும். அடுத்ததாக நல்ல காரியம் நடத்துக்க நடக்கிற இடத்துல எந்தெந்த வார்த்தை பேசணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதே போல் துக்கத்தில் எந்த வார்த்தை பேசணும் அப்படிங்கலாம் சில வார்த்தைகள் உண்டு. ஆனாலும் வந்து பொதுவாக நான் இதை இதை சொல்லுகிறேன். நான் சண்டைக்காரன் அப்படின்னாலே சண்டைக்காரன் அஞ்சாவது பணம் வருகின்றது. ஏன்னா ச அஞ்சாவது பாவக்கருங்க பாவர்கள் இருந்துவிட்டால் சண்டைக்காரனாகவே இருக்கும். அவங்கள பார்த்தாலும் பிடிக்காது. சண்டை அந்த அஞ்சாமத்து இருக்கிறது. இவனே சமயத்தில் வந்து சண்டையும் இருப்பார். சண்டைக்காரருடைய விதியின் ஐந்து. அடுத்து வந்து பட்டயம். பட்டயம் போல் கணித்து பலன்களை பார்த்துக்கொள்வேன் என்று ஒரு பாட்டு இருக்கிறார். அதனால் பட்டயம், பட்டயத்துக்கு ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண்ணு ஒம்பது ரெண்டு அஞ்சு ரெண்டு ஏழு எல்லாம் கூட்டம் இருபது கூட்டினா இருபத்தஞ்சு. அதை கிரகத்தை கழிச்சுட்டா மீதி ஏழு. அப்போது கே பட்டயத்துக்கு வந்து விதியே நாலு. அடுத்தது வந்து கெட்ட புத்தி. கெட்ட புத்திக்கு வந்து ஆறு எழுத்து. அந்த ஆறு எழுத்துக்குரிய எண்கணிதம் நாலு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஏழு நாலு எட்டு எல்லாம் கூட்டம் இருபத்தஞ்சு. அதோடைய விதி என்பது ஏழு. அப்போ கெட்ட புத்திங்கிறது ஏழாம் இடத்து பணம் வருகின்றது. கெட்ட புத்தி பட்டயம் ஏழாம் இடம், கெட்ட புத்தி ஏழாம் இடம். பாவக்கிரகங்கள் ஏழாம் இடத்து இருந்துட்டால் கெட்ட புத்தி இருக்கும். கெட்ட புத்திங்கிறது திருடு அல்லது களவு, இந்த ரெண்டு வார்த்தைகளுக்குமே அது வருது. கொம்பு. அடுத்த கொம்புக்கு வந்து மூணு எழுத்து. அந்த மூணு எழுத்துக்குரிய எண்ணம் மூணு ஏழு ரெண்டு எல்லாம் கூட்டாக்க பத்து. அது கிரகத்தை கழிச்சிட்டா மீதி ஒன்று. அப்போ கொம்பு அப்படின்னாலே விதியின் ஒன்று. அப்போ வந்து க வாழை இலை, வாழை இலைக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணம் மூணு ஒன்று ரெண்டு எட்டு எல்லாம் கூட்டாக பதினாலு. அதோடைய விதி என்பது ஐந்து. அப்போ வாழை இலைக்கு வந்து விதி எண் ஐந்து. வாழை இலை வந்து மாடு வந்து இது டவுனில் இருக்கிற மாடு தின்னாக்கா கொழு கொழுன்னு இருக்கும். ஆனால் செனை பிடிக்காது. கொழு கொழுன்னு இருக்கும், நடக்க முடியாத அளவுக்கு அதுக்கு சதைகள் விழுந்து போகும். வாழை திங்கிற மாட்டுக்கு எப்போதுமே திங்கிற மாட்டுக்கு கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கும். கொழுப்பாண்டி போய் செனை பிடிக்காது. அதான் வாழை இலை திங்கிற மாட்டுக்கு எப்போதுமே ஒரு நாட்டு மாடு போல் கிராமத்து மாடு மாடு போல் இருக்காது. கொழு கொழுன்னு இருக்கும், தொண்டடிச்சு போய் சஜ்ஜான மாடாக இருக்கும். ஆனால் செனை பிடிக்காது. வாழை திங்கிற மாட்டுக்கு செனை பிடிக்காது. ஆனால் வாழையோட விதியின் ஐந்து. அடுத்ததாக புல். புல்லுக்கு வந்து ரெண்டு எழுத்து, ரெண்டு ஒன்று எல்லாம் கூட்டாக மூணு. அப்போ புல் என்பது மாடு, மாடுகள் ஆடுகள் திங்கிற புல் திங்கிற மாட்டுக்கு எப்போதுமே எல்லா வகையிலும் சௌகரியமாக இருக்கும். வாழை திங்கிற மாட்டுக்கு எப்போ ஒரு பக்கம் சரிஞ்சு போய் ரெண்டு பக்கம் உடம்பே சரிஞ்சு போயிருக்கும், சதை சதை விழுந்து. அடுத்து அந்த கஷ்ட கஷ்டத்துக்கு வந்து நாலு எழுத்து.
நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணிக்கை ஒன்று அஞ்சு அஞ்சு ஏழு எல்லாம் கூட்டாக பதினெட்டு. அதோடைய விதி என்பது ஒம்பது. கஷ்டம் என்றாலே உழைப்பு தான். உழைப்பு தான் கஷ்டம், கஷ்டம்தான் உழைப்பு. உழைப்புக்கு தகுந்தவாறு தான் எல்லாமே. அடுத்ததாக வந்து நீதி ஒழிப்பு. நீதி ஒழிப்புக்கு வந்து ஆறு எழுத்து. அந்த ஆறு எழுத்துக்குரிய எண் ஏழு எட்டு மூணு ஏழு ஆறு எல்லாம் கூட்ட முப்பத்தி மூன்று. அதோடைய விதி என்பது ஆறு. இப்போ நீதி ஒழிப்பு என்ற வார்த்தைக்கு விதியின் ஆறாம் இடம். அடுத்தது ஜரிகை. ஜரிகைக்கு மூன்று எழுத்துக்கள். அந்த மூன்று எழுத்துக்குரிய எண் மூணு நாலு அஞ்சு எல்லாம் கூட்டாக பன்னெண்டு. அதோடைய விதி என்பது மூன்று. அப்போ ஜரிகைக்கு மூன்றாவது பலன். அடுத்து இருந்தால் பனியன். பனியனுக்கு நாலு நாலு எழுத்துக்கள். அந்த நாலு எழுத்துக்குரிய எண் ஒம்பது ஒன்று ரெண்டு ஆறு இதெல்லாம் கூட்டாக பதினெட்டு. அதோடைய விதி என்பது ஒம்பது. ஒன்பதாம் இடத்து பலனாக பனியன் வந்து ஒன்பதாம் இடத்து பலன். உள் பனியன். காட்டன். காட்டனுக்கு நாலு எழுத்து. நான் நாலு எழுத்துக்குரிய எண்ணிக்கை எட்டு ரெண்டு அஞ்சு ஆறு இதெல்லாம் கூட்டாக இருபத்தி ஒன்று. அதோடைய விதி என்பது மூன்று. அப்போ காட்டனுக்கு வந்து மூன்றாம் இடத்து பலன். கோடாங்கி. கோடாங்கிக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணிக்கை ஆறு மூணு எட்டு ரெண்டு. கோடாங்கிக்கு வந்து கூட்டினாக்கா பத்தொம்போதாவது விதி என்பது ஒன்று. அப்போ கோடாங்கினா உங்களுக்கு நல்லா தெரியும், எல்லாம் கோயில் குளத்தில் இருப்பாங்க கோடாங்கி. அதனால் அந்த கோடாங்கியோட விதி எண் ஒன்று. அடுத்ததாக நீதி கேட்டு. நீதி கேட்டுக்கு வந்து நாலு அஞ்சு எழுத்து. அந்த அஞ்சு எழுத்துக்குரிய எண்ணிதம் ஏழு எட்டு ரெண்டு ரெண்டு ஏழு எல்லாம் கூட்டாக்கா இருபத்தி ஆறு. அதோடைய விதி என்பது எட்டு. இப்போ நீதி கேட்டு இந்த வார்த்தைக்கு விதி எண் எட்டு. வைக்கோல். அடுத்தா வைக்கோல். வைக்கோலுக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணிலும் ஒம்பது ஏழு ஆறு ஒன்று எல்லாம் கூட்டாக இருபத்தி மூணு. அதோடைய விதி என்பது ஐந்து. அப்போ வைக்கோலுக்கு வந்து ஐந்தாம் எழுத்து பலன். வைக்கோல் அஞ்சாம் எழுத்து பலன். உழைப்பு. அடுத்த உழைப்பு. உழைப்புக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணு மூணு ஒன்று ஆறு ரெண்டு எல்லாம் கூட்டாக பன்னெண்டு. அதோடைய விதி என்பது மூன்று. அப்போ வந்து உழைப்புக்கு வந்து மூன்றாம் இடம். அந்த உழைப்புங்கிறது உயிர். உழைப்பு என்றாலே உயிர் தான், உயிரைத்தான் குறிக்கும் உழைப்பு என்பது. அடுத்தது வந்து கூலி. கூலிக்கு வந்து ரெண்டு எழுத்து. அந்த ரெண்டு எழுத்துக்குரிய எண் தான் ஒன்று அஞ்சு இதெல்லாம் கூட்டாக்க ஆறு. அப்போ கூலிக்கு வந்து ஆறாம் எழுத்து பலன். கூலி என்பது ஒரு உயிர். கூலி கொடுக்கலாம் செத்து போகணும். அதனால தான் கூலிங்கிறது ஒரு உயிர்னு சொல்லியிருக்கேன். பிள்ளையார் சுழி. பிள்ளையார் சுழிக்கு வந்து அஞ்சு அஞ்சு ஏழு எழுத்து. அந்த ஏழு எழுத்துக்குரிய எண்ணிதம் ஒன்று நாலு ரெண்டு ஒம்பது ஒம்பது அஞ்சு ஏழு இதெல்லாம் கூட்டாக முப்பத்தேழு. அது கிரகத்தால் கழிச்சிட்டாக மீதி ஒன்று. அப்போ வந்து பிள்ளையார் சுழிக்கு வந்து விதியின் ஒன்றாம் இடம். பிள்ளையார் சுழி முதல்லே வருது பார்த்தீங்களா? பிள்ளையார் சுழி ஒன்று ஒன்றாம் இடம். அடுத்து பாசிமணி. பாசிமணிக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய ஏழு ஏழு நாலு ஒன்று ஏழு எல்லாம் கூட்டாக பத்தொம்போது. அதோடைய விதி என்பது ஒன்று. அப்போ பாசிமணிக்கு வந்து ஒன்றாம் எழுத்து பலன். அடுத்த நரிக்கொம்பு. நரிக்கொம்புக்கு வந்து ஐந்து ஆறு எழுத்து. அந்த ஆறு எழுத்துக்குரிய எண்ணிதம் எட்டு நாலு ஏழு மூணு ஏழு ரெண்டு எல்லாம் கூட்டாக முப்பத்தி ஒன்று. அதோடைய விதி என்பது நாலு. அப்போ நரிக்கொம்போட விதி எண் நாலு. நரிக்கொம்புக்கு வந்து எத்தனை கொம்பு இருக்குன்னே தெரியாது. அந்த நரிக்கொம்பு, நரிக்கு வந்து கொம்பே இல்லை, ஆனால் கொம்புன்னு சொல்லுவாங்க. அது ஏதோ உள்ளே இருக்குன்னு சொல்லுவாங்க.
அடுத்ததாக கூண்டு. கூண்டுக்கு மூன்று எழுத்துக்கள். அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்ணும் ஒன்று மூணு ஏழு எல்லாம் கூட்டாக பதினொன்று. அதோடைய விதி என்பது ரெண்டு. அப்போ கூண்டு வந்து ரெண்டு, கூண்டு வந்து ரெண்டாவது விதி எண்ணை குறிப்பிட்டு வருது. அடுத்தது கிளிப்பெட்டி. கிளிப்பெட்டிக்குன்னு ஆறு எழுத்து. அந்த ஆறு எழுத்துக்குரிய எண்ணும் ரெண்டு எட்டு ஆறு மூணு ரெண்டு ஆறு எல்லாம் கூட்டாக இருபத்தேழு. அது கிரகத்தால் கழிச்சு விட்டால் மீதி ஒம்பது. கிளிப்பெட்டியோட விதியின் ஒம்பது. ஒன்பதாம் இடத்து படம். இப்போல்லாம் கிளிப்பெட்டிலாம் கிளிப்பெட்டி ஜோசியம் பார்த்தவங்களாம் கப்பா கிளிப்பெட்டி ஜோசியம் பார்த்தவங்களாம் ஒழிச்சு விட்டு ஒழிச்சு விட்டாங்க தமிழ்நாட்டில். கிளிப்பெட்டி ஜோசியெல்லாம் பயந்து பயந்து இப்போ பார்க்குற மாதிரி இருக்குது ஜனங்க கிளி ஜோசியருங்க. ஆனால் கிளிப்பெட்டி ஜோசியருங்களை வந்து ஜோசியர் வந்து கிளியை பிடிச்சி மேலே விட்டாங்க. எல்லாம் அரசாங்கம் தான் பண்ணுது. ஆனால் கிளி ஜோசியர் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் கிளிப்பெட்டியோட விதியின் ஒம்பது. மொட்டையன். மொட்டையனுக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண்ணிலும் மூணு ரெண்டு ஒம்பது ரெண்டு ஆறு இதெல்லாம் கூட்டாக இருபத்தி ரெண்டு. அதனுடைய விதி என்பது நாலு. மொட்டையனுக்கு வந்து நாலு, நாலாவது விதி எண். கட்டையன் அடுத்த கட்டையனுக்கு வந்து நாலு எழுத்து. நாலு எழுத்துக்குரிய எண்ணு ஒன்று ரெண்டு ஒம்பது ரெண்டு ஆறு எல்லாம் கூட்டாக இருபது. அதனுடைய விதி என்பது ரெண்டு. கட்டையனுக்கு வந்து விதி எண் ரெண்டு. கட்டையன் அப்படின்னாலே ரெண்டு. கட்டையன்னு கூப்பிட்றாங்க, அது பட்ட பேர். மொட்டையன் நாலு அஞ்சு எழுத்து. அது மொட்டையனுக்கு நாலாம் இடம், கட்டையனுக்கு ரெண்டாம் இடம். ஆனால் ஜாதகம் என்பது வார்த்தை அடிப்படையிலே நடக்க நடந்து கொண்டு இருக்கிறது. அதைத்தான் நான் இது முன்னோர் சொல்லப்பட்ட சில வார்த்தை அடிப்படையில் நான் புதிதாக உருவாக்கப்பட்ட எண்கணிதம் மூலமாக வார்த்தை அடிப்படையில் ஒவ்வொரு வார்த்தைக்கும் எண்கணிதம் விதி எண் சாண பலன் எல்லாம் சொல்லி கொண்டு வருகின்றேன். ஆனால் பார்ப்பவர்கள் இதுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அதனால் தே தே என்னை இது பார்ப்பவர்கள் டெய்லி வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே வாங்க. நன்றி. நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்க உங்களுக்கு ஒரு திறமைகள் இருக்குது என்பதை நான் இதன் மூலமாக நான் சொல்லுகின்றேன். ஆனால் ஜாதகம் என்பது ஒரு வார்த்தை அடிப்படையாக ஜோசியருக்கு தெரியாது. ஜோசியரே பார்த்தாலும் கூட நல்லா முறையில் புரிஞ்சுக்குவாங்க, அது போலவே நடந்துக்குவாங்க. ஆனாலும் வந்து ஜாதகம் என்பது ஒவ்வொரு வார்த்தை அடிப்படையே பழைய சாணத்துக்கும் தமிழுக்கு இரநூத்தி நாற்பத்தி எழுத்து, அந்த இரநூத்தி நாற்பத்தி எழுத்துக்கும் தனித்தனி எண்கிற கொடுக்கப்பட்டு அவையில் வார்த்தை அடிப்படை உறுதி செய்து ஆய்வு செய்து சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஆதரவு கொடுங்க. நன்றி, மிக்க நலம். நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம்.